அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. Tamil எழுத்துகளில் முதல் எழுத்து ஆ என்பதாகும். அதுபோன்றே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவன் கடவுள். எனவே கடவுளை வணங்கி நம் செயல்களை தொடங்க வேண்டும். கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். எவ்வளவு படித்திருந்தாலும் அறிவு இருந்தாலும் கடவுளை வணங்க வேண்டும். அவ்வாறு வணங்கவில்லை என்றால் படித்ததனால் எந்தவித பயனும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நமது மனமாகிய மலரில் தங்கியிருக்கக்கூடிய இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைத்து வாழ வேண்டும். அவ்வாறு நினைத்து வாழ்ந்தால் மன நிறைவோடு நெடுங்காலம் வாழலாம். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கடவுளுக்கு என்று விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எந்தவித துன்பமும் கிடையாது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் புகழினை நாம் எப்போதும் விரும்பி கூற வேண்டும். அவ்வாறு கூறுபவரிடம் துன்பத்தை தரக்கூடிய எந்த வினையும் சேராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுள் ஐம்பொறிகளையும் அதனால் வரும் ஆசைகளையும் ஒழித்தவர். அப்படிப்பட்ட இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்கள் பிறப்பு இறப்பு இல்லாமல் நிலைத்து வாழ்வார்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கடவுளுக்கு நிகர் கடவுள்தான். அப்படிப்பட்ட கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் மனக்கவலையை மாற்ற இயலாது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கடவுள் அறக்கடலாக விளங்குகின்றார். அவரின் திருவடிகளை வணங்காதவர்கள் அதர்மத்தினை நீக்கி, அதாவது கெட்டவைகளிலிருந்து தன்னை காப்பாற்றி கரை சேர இயலாது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. கடவுளுக்கு எட்டு குணங்கள் உண்டு. அப்படிப்பட்ட இறைவனை வணங்க வேண்டும். பார்வையில்லாத கண், கேட்காத செவி இருப்பது எப்படி பயனில்லையோ அதேபோல இறைவனை வணங்காத தலையிருந்தும் பயனில்லை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை வணங்க வேண்டும். அவரின் அருளால்தான் பிறவிக் கடலை நீந்தி கடக்க முடியும். திருவடிகளை வணங்காதவர்களால் பிறவிக் கடலை கடக்க முடியாது.